நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
சிவராத்திரியை முன்னிட்டு புஷ்ப பல்லாக்கில் வண்ண மலர்களால் ஜோடிக்கப்பட்ட ரத ஊர்வலம் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஆற்காடு பாலாற்றங்கரையிலிருந்து வண்ண மலர்களால் ஜோடிக்கப்பட்ட ரத ஊர்வலம் பறை இசை முழங்க மேளதாளங்களுடன் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு உற்சாகத்துடன் கண்டுகளித்தனர். மாசி மாத அமாவாசை முன்னிட்டு இன்று சிவராத்திரி நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஆற்காட்டை சுற்றியுள்ள பகுதிகளில் அனைத்து பொதுமக்களும் பாலாற்றங்கரை பேருந்து நிலையம், ஜீவானந்தம் சாலை, ஆரணி ரோடு, அண்ணா சிலை ஆகிய பகுதிகளின் வழியாக செல்லக்கூடிய ரத ஊர்வலத்தை பொதுமக்கள் உற்சாகத்துடன் கண்டுகளித்தனர். News 21 செய்திகளுக்காக மாவட்ட செய்தியாளர் பாஸ்கர்.